திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் மூன்று. காப்புச் செய்யுள். திருவிளையாடல் புராணத்தின் முதல் செய்யுளாக காப்புச் செய்யுள் அமைந்திருக்கின்றது. காப்புச் செய்யுள் பின்வருமாறு: சத்தியாய் சிவமாகி தனிப்பர முத்தியான முதலை துதிசெய சுத்தியாகிய சொல் பொருள் நல்குவ சித்தி யானைதன் செய்ய பொற்பாதமே என்பது திருப்பாடல். இத்திருப்பாடல் siddhi vinayak கடவுளை வேண்டி அவருடைய அரிய திருவடிகளை பொற்பாதங்களை துதித்து இத்திருவிளையாடல் புராணம் செய்வதற்குரிய குற்றமில்லாத சொல்லையும் பொருளையும் அருள வேண்டும் என்று விண்ணப்பிப்பதாக அமைந்திருக்கின்றது. siddhi vinayak கடவுளினுடைய சிவந்த பொன்போலும் அரிய திருவடிகள் அவை சக்தியும் சிவமுமாகி ஒப்பில்லாத பரமுக்தியும் ஆகி நின்ற பரசிவத்தை வாழ்த்த குற்றமற்ற சொல்லையும் பொருளையும் அருளி நிற்கும் என்பது இந்த திருப்பாடலின் பொருள். மங்கள ஸ்லோகம் என்று சமஸ்கிருதத்திலும் மங்கள வாழ்த்து அல்லது காப்புச் செய்யுள் என்று தமிழிலும் நூலின் தொடக்கத்திலே அமைக்கப்படுவது மரபு. இந்த மங்கள ஸ்லோகம் என்பது மூன்று வகையாக அமையும். ஆசி, நமஸ்கிரியா, வஸ்து நிர்தேசம் என்று மங்கள ஸ்லோகம் மூன்று வகையாக அமைக்கப்படும். அதுவே தமிழில் இந்த மூன்றையும் வாழ்த்து, வணக்கம், பொருள் இயல்பு உரைத்தல் என்று கூறுவார்கள். ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் அருளிய சிவஞான போதத்தில் வருகின்ற மங்கள வாழ்த்து கல்லால் என்று தொடங்குகின்ற மங்கள வாழ்த்து அது பொருள் இயல்பு உரைத்தல் என்ற மூன்றாம் வகையைச் சேர்ந்தது என்று ஸ்ரீ மாதவ சிவஞான முனிவர் பெருமான் சிவஞான போத சிற்றுரையிலே அருளுவார். அதே போன்று ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணத்தின் முதல் செய்யுள் உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று தொடங்குகின்ற செய்யுள். இது வாழ்த்து, வணக்கம், பொருள் இயல்பு உரைத்தல் என்று மூன்று வகையாகவும் அமைந்திருக்கின்றது என்று பெரிய புராண உரையாசிரியர் சிவகவிமணி தேசிகனார் தம் உரையிலே குறிப்பிடுகின்றார். அதே போன்று இங்கே அமைந்திருக்கின்ற காப்புச் செய்யுள் அது திருவிளையாடல் புராணத்தின் பொருள் இயல்பு உரைக்கின்ற காப்புச் செய்யுளாக அமைந்திருக்கின்றது. எப்படி என்றால், இக்காப்புச் செய்யுள் சத்தியாய் என்று ஆரம்பிக்கின்றது.
அறுபத்து நான்கு சக்தி பீடங்களுள் முதல் பீடமாக இருப்பது மதுரையம்பதி. உலகமாம் புருஷன் என்ற விராட் புருஷனுக்கு துவாதசாந்த தலமாய் நின்ற திரு ஆலவாய். இத்திருத்தலத்தில் விச்சாவதிக்கு வித்யாவதிக்கு பெருமாட்டி தந்தருளிய வரம் காரணமாக மலையத்வஜ பாண்டியனின் வேள்வியிலே தோன்றினாள் அன்னை மீனாட்சி. அப்படி தோன்றினாலும் சிவபெருமானினின்று நீங்காது இருந்து மதுரையில் அரசும் புரிந்து திக்விஜயம் மேற்கொண்டு எம்பெருமானை திருமணம் செய்து தன்னுடைய அரசை தந்து சிவபெருமானிலிருந்து பிரியாது தாதான்மியமாக நிற்கும் தலைமை எம்பெருமாட்டியினுடைய இயல்பு. எனவே சத்தியாய் என்று இக்காப்புச் செய்யுள் ஆரம்பிக்கின்றது. அறுபத்து நான்கு சக்தி பீடங்களுள் முதன்மையானது தலைமையானது என்பது தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலத்தில் வருகின்ற அறுபத்தி எட்டாவது திருப்பாடலில் விளக்கப்பட்டிருக்கின்றது. சேடு தாங்கும் மூ உலகினுள் சிறந்தன சக்தி பீடம் மூவிருபத்து நான்கு அவற்றின் முற்பீடம் மாடம் ஓங்கிய மதுரையாம் மற்றது போகம் வீடும் வேண்டி சித்தியும் விளைப்பதென்று எண்ணா என்பது அந்த திருப்பாடல். பெருமையுடைய மூன்று உலகங்களிலும் சிறந்த சக்தி பீடங்கள் அறுபத்து நான்கு, அவற்றுள் முதல் பீடமாக இருப்பது மதுரையம்பதி என்று இந்த திருப்பாடல் விளக்குகின்றது. எனவே இத்திருவிளையாடல் புராணம் சத்தியாய் என்று ஆரம்பிக்கின்றது. அடுத்ததாக சிவமாகி என்று வருகின்றது. சத்தியாய் சிவமாகி என்பது காப்புச் செய்யுள். சிவமாகி என்று வருகின்றது. எனவே ஆன்மாக்களுக்கு மலபாகம் வருவிப்பதற்காக நிலவும் அரு உரு இன்றி நின்ற முதல் பொருளாகிய பரம்பொருளாகிய நிஷ்கல சிவம் தன்னினின்று பிரியாத தன்னுடைய சக்தியை தான் விதித்த வேத ஆகமங்களின் விதி வழியே தான் விதித்த வேத ஆகமங்கள் விதி நிலை பெறுவதற்காக திருமணம் செய்து உக்ரகுமார பாண்டியரை தந்தருளி வழி வழி திருவிளையாடல்களை புரிந்து அருளுவதற்கு எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் ஸ்வரூப நிலையிலிருந்து சகலீகரித்து நின்ற அருள்தன்மையை சிவமாகி என்ற இந்த இரண்டாவது சொல் விளக்குகின்றது. சக்தியாய் சிவமாகி தனிப்பர முக்தி என்று அடுத்ததாக வருகின்றது. தனிப்பரமுத்தி பரமுக்தி என்று இங்கே அருளப்படவே இறைவனார் இங்கே செய்தருளிய திருவிளையாடல்களை கேட்டும் சிந்தித்தும் வழிபடுபவர்களுக்கு பரமுத்தி தந்தருளும் அருள் நூல் இத்திருவிளையாடல் புராணம் என்று நூல் பயனும் இங்கே குறிப்பாக நிற்கின்றது. இவ்வாறு சத்தியாய் சிவமாகி தனிப்பர முத்தி என்ற இந்த முதல் பகுதியில் இத்திருவிளையாடல் புராணத்தின் நூலிலே கூறப்படும் பொருட்களை தொகுத்துக் கூறுமாறு அமைந்திருக்கின்றது. இனி சக்தியாய் என்று முதலில் கூறப்படுகின்றதே, அதனுடைய சித்தாந்த தாத்பரியம் என்பது ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமிலான் என்றபடி விளங்கும் நிஷ்கல சிவம் ஆன்மாக்களினுடைய இச்சை ஞான கிரியைகளை மறைக்கின்ற அந்தகாரமாகிய ஆணவ மலம். அந்த ஆணவ மலத்தை எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் தன்னுடைய இச்சை வழி தனது சக்தியால் நீக்குவதால் சக்தியாய் என்று முதலிலே அருளப்பட்டிருக்கின்றது. முதல் பதம் அருளப்பட்டிருக்கின்றது. இறைவனார் தன்னுடைய சக்தியால் உயிர்களின் அறிவை மறைத்திருக்கின்ற ஆணவ மலத்தை வலிமை கெடச் செய்வார் என்பது திருக்களிற்றுப்படியாரில் நங்கையினால் நாம் அனைத்தும் செய்தாற் போல நாடனைத்தும் நங்கையினால் செய்தளிக்கும் நாயகனும் என்று அருளப்பட்டிருக்கின்றது. அப்படி சிவபரம்பொருள் தனது இச்சை வழியே தனது சக்தியினால் ஆன்ம அறிவின் மறைப்பை நீக்குகின்றார். சத்திதான் நாதமாதி தானாகும் சிவமும் அந்த சத்தி தான் ஆதியாகும் தரும் வடிவானவெல்லாம் சத்தியும் சிவமுமாகும் சத்திதான் சத்தனுக்கோர் சத்தியாம் சத்தன் வேண்டிற்றெல்லாமான் சத்திதானே என்ற சிவஞான சித்தியார் திருவாக்கிலே பெறப்படும். முதல்வனான சிவபரம்பொருள் ஒருவரே சூரியனும் அதன் ஒளியும் போல சிவமும் சக்தியும் என்று தாதான்மியம் என்ற ஒற்றுமையால் இரண்டு திறமாக சர்வ வியாபியாக ஒரு தன்மை இரு தன்மை என்ற இரண்டிற்கும் பொதுமையில் நிற்கின்றார். சூரியன் தன்னை காட்டுவதும் இந்த உலகக் காட்சியை காட்டுவதும் விஷயங்களை காட்டுவதும் சூரியனே ஆவார். அவ்வாறு சூரியன் இந்த உலகத்து விஷயங்களை காட்டும் பொழுது ஒளி அல்லது கதிர் என்றும், தன்னை காட்டும் பொழுது சூரியன் என்றும் தாதான்மியமாக இருதிறப்பட்டு நிற்கின்றார். அதுபோல சிவம் என்பது ஸ்வரூப நிலையில் புறப்பொருளை நோக்காது அறிவு மாத்திரையாய் தன் இயல்பில் நிற்பது. அந்த சிவமே புறப்பொருளாகிய பசுக்களை நோக்கி நின்று ஆன்மாக்களை நோக்கி நின்று அறிவிப்பதுமாகிய உயிர்களுக்கு உபகாரம் செய்கின்ற பேரறிவு என்ற சைத்தன்யமாகவும் நிற்கின்றது. அவ்வாறு புறப்பொருளை நோக்கி நிற்கும் நிலையில் சக்தி எனவும், புறப்பொருளை நோக்காது அறிவு மாத்திரையாய் நிற்கும் நிலையில் சிவம் எனவும் இருதிறப்பட்டு நிற்கும் ஆதலால் பிரிக்க முடியாமல் கலந்திருக்கும் தாதான்மிய சக்தி அதுவே சிவசக்தி என்று போற்றப்படுகின்றது. இந்த சிவசக்தி தான் விருத்தி பேதத்தால் பல திறப்படும். எவ்வாறு என்றால், தீயின் சக்தி ஒன்று அதுவே சுடும். பின்னர் பாகசாலையில் பாகம் பண்ணுவதற்கு பல்வேறு வகையாய் உதவி செய்யும். அப்படி தீயின் சக்தி ஒன்றுதான், அது பாகசாலையில் பல்வேறு விதமாக தொழில்படுவது போல சிவசக்தி ஒன்றுதான், அது தொழில் வேறுபாட்டால் பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என ஐந்து வகை சக்திகளாக இருக்கும். அதுவே ஈசானி, பூரணி, ஆர்த்தி, வாமை, மூர்த்தி என்னும் ஐவகை சக்திகளாகவும் இருக்கும். அதில் ஈசானியின் கூறு அது சசுனி, அங்கதை, இஷ்டை, மரீச்சி, சுவாலி என்ற ஐந்து சக்திகளாகவும், பூரணியின் கூறு சாந்தி, வித்யை, பிரதிஷ்டை, நிவர்த்தி என்ற நான்கு சக்திகளாகவும், ஆர்த்தியின் கூறு தமை, மோகை, சயை, நிஷ்டை, மிருத்யு, மாயை, பயை, சரை என்று எட்டு சக்திகளாகவும், வாமையின் கூறு ரசை, ரக்ஷை, ரதி, பாலி, காயை, சம்யமினி, கிரியை, புத்தி, காரி, தாத்ரி, பிராமணி, மோகினி, பவை என்று பதிமூன்று சக்திகளாகவும், மூர்த்தியின் கூறு சித்தி, இருத்தி, தியதி, லக்குமி, மேதை, காந்தி, ஸ்வதை, திருதி என்று எட்டு சக்திகளாகவும், ஆரணி, ஜனனி, ரோதயித்ரி என்று மூவகை சக்திகளாகவும், நிவிருத்தி, பிரதிஷ்டை, வித்தை, சாந்தி, சாந்தி அதீதை என்று ஐவகை சக்திகளாகவும், இன்னும் வாமை, ஜேஷ்டை, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரதமணி, சர்வபூத தமணி என்னும் எட்டு சக்திகளாகவும், நாதம், பிந்து, சதாசிவம், மகேஸ்வரம், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மன் என்னும் சிவபேதம் ஏழினுக்கும் முறையே பரவாகீஸ்வரி, அபரவாகீஸ்வரி, மனோன்மணி, மகேஷை, உமை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று ஏழு வகை சக்திகளாகவும், அத்தியான்மிகம் எனப்படும் உன்மனை, சமனை, வியாபினி, சக்தி, நாதாந்தம், நாதம், நிரோதி, அர்த்தச்சந்திரம், பிந்து, மகாரம், உகாரம், அகாரம் என்று பன்னிரண்டு கலைகளாகவும் இன்னும் பல்வேறு வகைப்பட்டும் நிற்கும். இதுபோன்று இந்த சக்திகளோடு கூடிய சிவமும் அவ்வாறே பல்வகை திருநாமங்களை பெற்று நிற்கும். இவற்றின் இயல்புகள் விரிவுகளெல்லாம் ஆகமங்களிலே நன்றாக விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன. அத்தியான்மிக கலாசக்திகள் என்று பனிரெண்டு சக்திகளை பார்த்தோம். அதோடு கூட்டி வியாபினியின் மேல் வியோமரூப்பை, அனந்தை, அநாதை, அனாசிருதை என்ற நான்கும் கூட்டி ஷோடசா கலா பிராசாத சக்திகள் என்றும் பதினாறாகவும் கூறப்படும். எனவே மேலே சொன்னவாறு தீயின் சக்தி ஒன்றே சுடுதல், அடுதல் முதலிய தொழில் வேறுபாட்டால் சுடுகின்ற சக்தி, அடுகின்ற சக்தி என்று பல்வேறு வகைப்படுவது போல சிவசக்தி ஒன்றே காரிய வேறுபாட்டால் பல்வேறு வகைப்பட்டு நிற்கும். எனவே புறப்பொருளை நோக்கி நிற்கும் நிலையில் சக்தி எனப்பட்டு உயிர்களுக்கு அனுக்கிரகம் மாத்திரம் குறித்து பொதுவகையால் அறிந்தும் அறிவித்தும் நிற்பதாகிய ஞானம் அது ஒன்றே சிவசக்தியின் ஸ்வரூபமாகும். அந்த நிலையில் அதுவே பராசக்தி எனப்படும். அந்த ஞானம் ஐந்தொழில் என்ற பஞ்சகிருத்தியம் செய்ய வேண்டி சிறப்பு வகையால் வியாபகரிக்கும் பொழுது உயிர்களுக்கு மலபாகம் வருவிக்கும் பொருட்டு அந்த பராசக்தியின் ஒரு கூறு திரோதான சக்தி என்று நிற்கும். இந்த சக்திகளை உடைய சக்தன் சிவம். எனவே சிவத்திற்கு சிவம் என்ற வல்லவனுக்கு வல்லமையாய் நிற்கும் அவனுடைய சக்தி. எனவே சிவனுக்கு நாயக பாவமும் சக்திக்கு நாயகி பாவமும் கூறப்படும், உபச்சாரமாக கூறப்படும். நாயகன் விரும்பியவாறே அவனுடைய ஏவலின் வழியே நாயகி செயல்படுவது நாயகியின் கடமை என்பதும், நாயகனின்றி நாயகிக்கு தனியே சுதந்திரம் இல்லை. எனவே சிவம் வியாபகம் என்பதும் சக்தி வியாபியம் என்பதும் இங்கே விளக்கப்படுகின்றது. எனவே உயிர்கள் உய்ய வேண்டும், பரமுக்தி அடைய வேண்டும் என்பதற்காக முதல்வனாகிய சிவ பரம்பொருள் சிவமாகவும் சக்தியாகவும் நின்று ஜடமும் சேதனமுமாகிய பிரபஞ்சங்களையெல்லாம் இயக்கி தொழில்படுத்தி ஐந்தொழில் என்ற பஞ்சகிருத்தியம் செய்கின்றார். இவ்வாறு சக்தியும் சிவமுமாக பிரிந்தும் கூடியும் செய்யும் செயல்களெல்லாம் உயிர்களின் பொருட்டு பெருமான் பொழியும் கருணையே ஆகும். என்றால் இங்கே சக்தி முதலிலே கூறப்படுகின்றது ஏன் என்ற கேள்வி எழுந்தால், உயிர்களுக்கு அருள வேண்டும் என்ற பெருமானின் அருளே கருணையே சக்தியாகும். அப்படி உயிர்களுக்கு அனுக்கிரக மாத்திரம் குறித்து பொதுவகையால் அறிந்தும் அறிவித்தும் நிற்பதாகிய ஞானம் ஒன்றே சிவசக்தியின் ஸ்வரூபம், அதுவே பராசக்தி எனப்படும். அப்பராசக்தியின் ஒரு கூறு ஆதிசக்தியாக திரோதான சக்தியாக செயல்படும். இதற்கு அருட்சக்தி என்றும் பெயர். இதுவே மற்ற நான்கு கிருத்தியங்களுக்கு காரணமாக அமைவது. ஆன்மாக்களுக்கு மலத்தை செலுத்தி பக்குவப்படுத்துவது. அதே சிவபரம்பொருள் ஆன்மாக்களை ரட்சிக்க திருவுள்ளம் கொண்டபோது அந்த நினைவெழுந்த அவசரத்துக்கு இச்சாசக்தி என்றும், அப்படி ஆன்மாக்களை ரட்சிக்க இச்சை கொண்ட சிவபரம்பொருள் அவ்வவ் ஆன்மாக்களுக்குரிய வினை பயன்களை அறிந்த அந்த அவதரத்துக்கு ஞானசக்தி என்றும், அவ்வாறு அறிந்த வினை பயன்களை ஆன்மாக்களுக்கு ஊட்டும் நிமித்தம் அவர்களை பிரபஞ்ச காரியப்படுத்தும் அவதரத்துக்கு கிரியாசக்தி என்றும் பெயர். இருந்தாலும் பராசக்தி ஒன்றே வியாபார பேதத்தால் இவ்வாறு நாமபேதத்தை அடைகின்றதே அன்றி வஸ்துவில் பேதமில்லை. அக்னியினுடைய உஷ்ண சக்தி ஒன்றாக இருந்தாலும் அது உலோகத்தை உருக்குகின்றது, விறகை எரிக்கின்றது.
லவணத்தை வெடிக்கின்றது, அன்னத்தை சமைக்கின்றது என்று வெவ்வேறு பெயர் பெறுவது போன்றது ஆகும். எனவேதான் இறைவனார் தன்னுடைய அபின்னா சக்தியாகிய பராசக்தியை அதிஷ்டித்து ஆன்மாக்களை ரட்சிக்க திருவுள்ளம் கொண்டு பராசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூற்றிலிருந்து ஆதிசக்தியை தோற்றுவித்து, ஆதிசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூற்றிலிருந்து இச்சாசக்தியும், இச்சாசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூறு ஞானசக்தியும், ஞானசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூறு கிரியாசக்தியாகும் என்று ஆகமங்களிலே கூறப்படுகின்றது. இந்த பஞ்சசக்திகளும் சகஸ்ர அம்சம், ஒன்றுக்கொன்று சகஸ்ர அம்சம் என்பது அவைகள் செய்கின்ற கிருத்திய தாரதமியத்தினாலே தானே அன்றி அவை வெவ்வேறு சக்திகள் அல்ல என்றும் உணர்த்தப்படுகின்றது. அதே போன்று இந்த சக்திகளை அதிஷ்டித்து நிற்கின்ற சிவபரம்பொருள் தனித்தனி திருநாமம் பெறுவார். பராசக்தியை அதிஷ்டித்த போது பரசிவன் என்றும், ஆதிசக்தியாகிய திரோதான சக்தியை அதிஷ்டித்த போது திரோபவன் என்றும், இச்சாசக்தியை அதிஷ்டித்த போது இச்சிதா என்றும், ஞானசக்தியை அதிஷ்டித்த போது நாதா என்றும், கிரியாசக்தியை அதிஷ்டித்து நிற்கும் பொழுது கர்த்தா என்றும் பெயர் பெறுவார். இவ்வாறெல்லாம் கூறப்படுகின்ற பெருமானின் சிவசக்தியே இவ்வாறு தொழில் செய்து பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்கின்றது என்று இன்னும் ஆகமங்களிலே மிக விளக்கமாக கூறப்படுகின்றன. எனவே சக்தியாய் சிவமாகி என்று இந்த முதல் இரு பதங்களுக்கு ஓரளவு உரை இவ்வாறு அருளப்படுகின்றது. தொடர்ந்து காப்புச் செய்யுளை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.